என் வீட்டிலே நடந்த சம்பவம். ஆகவே நீங்களும் எச்சரிக்கையாக இருக்கும்படியாக இந்த ஆடியோ பதிவை உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். நேற்றைய தினத்திலே நான் வசிக்கும் பகுதியிலே மின்சாரத்துறையிலிருந்து ரீடிங் எடுக்க வந்தாங்க. அந்த சமயத்தில் கடந்த 6 மாதமாக பூட்டி இருக்கிற வீட்டிற்கு 602 ரூபாய் என்று சொல்லி மின்சாரத்துறையிலிருந்து எனக்கு பணம் கட்டும்படி மெசேஜ் வந்தது. உடனே நான் இன்று காலை அதை எடுத்துக்கொண்டு மின்சார அலுவலகத்துக்கு சென்றேன். அப்பொழுது எனக்கு கிடைத்த பதிலை தான் இப்பொழுது பதிவாக நான் போடுகிறேன். இப்படியும் உங்கள் வீட்டிலும் நடக்கலாம், ஜாக்கிரதை. சார், ஜெய் எங்கே பார்க்கலாம்?
யார்?
ஜெய் இன்னும் வரலையா?
சரி, இன்னும் வரல சார். வந்தால் மேலே தான் இருப்பார், மேலே சார்.
அப்படியா? இந்த மீட்டர் ரீடிங்கில் தப்பாக பண்ணியிருக்கிறாங்க, தப்பாக போட்டிருக்கிறாங்க.
சரி,
அதை யார்கிட்ட கேட்குறது? நான்
அது ஏடி தான் பார்க்கணும். ஏடி எந்த இடம்?
ஏடியா? NGO colony.
அவங்க மேலே போவாங்க, அவங்க ஃப்ரீயாக இருக்கிறாங்களா பாருங்கள்.
ஏடிபிஏவா? சரி, ஆ thanks.
அந்த கடைசி ரூம்.
சொல்லுங்கள் சார்.
மீட்டர் ரீடிங் தப்பாக எடுத்துகிட்டு இருக்கிறாங்கம்மா.
ஆ
நேற்று என்ஜிஓ காலனியில் வந்து அதான் கேட்கலான்னு வந்தேன் நான்.
ம். நீங்கள் ரீடிங் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா?
எதுமா?
ரீடிங் நீங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க?
ஆ, எடுத்துகிட்டு வந்துருக்கிறேன் நான். எனக்கு யூஸ்வலாக இதில் வந்துடும் எனக்கு மொபைலில்.
ஆ, மெயிலில் மெசேஜ் வந்துடும்.
ஆமாம் ஆமாம். எதுமா?
நீங்கள் ரீடிங் எடுத்தது காமிங்க.
ஆ, இன்னைக்கு காலைல எடுத்தேன். இந்த வீடு பூட்டியே இருக்குது 6 மாதமாக.
ம்.
இன்னும் நாங்கள் யாரும் யூஸ் பண்ணல. மெயினாக ஆஃப் பண்ணி வச்சுருக்கோம் உள்ளே நான்.
அப்படியே அந்த சைடே வந்துட்டு கவுண்டரில் RS இருக்கார், அவர்கிட்ட சொல்லுங்கள்.
ஆ சரி.
இது காமிச்சிங்கன்னா அவர் டெலிஷன் பண்ணி கொடுத்துருவாங்க.
அந்த அவர் ஒரே இதான் திறந்துருக்குது, ஒரே கவுண்டரு அவர்கிட்ட தானா?
ஆ, அவர்கிட்ட.
சரி. வீடு பூட்டியே தான் வச்சுருக்குறோம் 6 மாதமாக. மீட்ரு இது உள்ளே ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்குறோம். சரிங்க
ஏற்கனவே 31 போதும், பில் வராது.
சரிங்க, thanks sir, thanks. நானே ரீடிங் எடுத்து காண்பித்தவுடனே தாங்கள் செய்து தவறு என்று சொல்லி உணர்ந்து கொண்டார்கள். மக்களே, நீங்களும் ஜாக்கிரதை. எலக்ட்ரிசிட்டி போர்டிலேருந்து மீட்டர் ரீடிங் எடுக்க வரும்பொழுது சரியாக எடுக்கின்றார்கள்னு சொல்லி நீங்கள் தயவுசெய்து அதை பாருங்கள். இல்லைவென்றால் வீணாக நீங்கள் பணம் கட்ட வேண்டியது இருக்கும். ஜாக்கிரதை. இப்படியெல்லாம் தவறான காரியங்கள் மின்சாரத்துறையிலே நடைபெறுகின்றது. ஜாக்கிரதை.